மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் நல்லா தான் இருக்கிறோம். என்ன இன்றைக்கி ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப நாளாக வீடியோவே உங்களுக்கு போடல. வீடியோ நிறைய பேர் இப்ப நான் கேட்டிருப்பீங்க, நான் வீடியோ போட முடியல. ஏன்னா கொஞ்சம் எல்லாம் வேலை மக்களே. பார்த்தீங்கன்னா போன வருஷம் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா சரியான வேலை. தீபாவளி, நியூ இயரு, பொங்கல் சரியான வேலை. நம்ம ஜொமேட்டோவில் வேலை செய்கிறோம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஜொமேட்டோவில் போயிட்டோம்னா நம்மளுக்கு ரெஸ்ட்டே இருக்காது, ஃபுல்லாக வேலை தான், வண்டியில் சுற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் சரியான வேலை மக்களே. அதனால் சரியாக வீடியோ போட முடியல. எங்கள் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு, எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை. அவங்க ஆஸ்பத்திரி அது இதுன்னு அவங்களும் வேலைக்கும் போயிட்டுருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு சுற்றிட்டு வேலைக்கும் போயிட்டுருக்காங்க. அதனால் அவங்களும் வீடியோ சரியாக போட முடியல. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ போட பார்க்குறேன். வாரத்துக்கு ஒரு நாளாவது வீடியோ போட்டுடுறேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்காவது வீடியோ வரும் சொல்லிக்கிறேன். இதான் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு மக்களே. கவலையப்படாதீங்க, I am coming. Okay, bye மக்களே. இன்னொன்று சொல்லிக்கிறேன், நம்ம சேனலுக்கு எப்பயும் போல் நீங்கள் எப்பயும் ஆதரவு கொடுக்குற மாதிரி ரெகுலராக கொடுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் நல்லா சூப்பர் சூப்பர் வீடியோ போடுவோம். நான் ஏன்னா உங்கள் ஆதரவு தான் நாங்கள் எப்பயுமே ஒரு தீப ஒளியாக எரிஞ்சிட்டே இருக்கிறோம். அதை நீங்கள் அணையாமல் நீங்கள் எரி விட்டுட்டே இருங்க சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.